singapore மக்கள் எல்லாருமே வந்து பர்ஃபெக்டான ஆட்களா, அதனால தான் singapore பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால், அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவான இடங்களில் வந்து மரங்கள் இருக்குது, மாமரம் இருக்குது, அதில் நான் நல்லா அருமையாக மாம்பழம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது வந்து அப்படியே பழுத்து பழுத்து கீழே விழுந்து அணில்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம போய் அதை எடுக்கக்கூடாது. சட்டப்பிரகாரம் you are not suppose to touch it. அது வந்து உங்களுக்கானது அல்ல. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், கீழே விழுந்தா எடுத்துக்கப்பா பரவாயில்ல அப்படிம்போம். அடுத்தது கல்லால் அடித்து எடுப்பாங்க. கேட்டால் ஐயா கீழே தான்ப்பா விழுந்துச்சு அதனால தான்ப்பா எடுத்தேன் அப்படிம்பாங்க. எனக்கு கார் வேணும்னு ஆசையாக இருக்குது, எல்லா நேரமும் நான் வச்சுக்க மாட்டேன், வார கடைசியில் மட்டும் நான் வெளில கொஞ்சம் சுற்றிக்கிறேனே அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, தனி கலர் நம்பர் பிளேட் இருக்குது, அதை வச்சுட்டு நீங்கள் வீக்கெண்ட் மட்டும் ஓட்டலாம். ஆண்கள் எல்லாருமே குறிப்பிட்ட வயதில் இராணுவ பயிற்சிக்கு போகணும், தொடர்ந்து வருஷ வருஷம் வந்து இராணுவ பயிற்சியில் ஈடுபடணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் singapore ல ரொம்ப காலம் இருந்திருக்கீங்க.
ம்
அதன் அடிப்படையில் வந்து நம்ம எல்லாருமே வியந்து பார்க்குறது இந்த singapore ஓட சக்ஸஸ் தான் சார். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள் அங்கே இருந்த வரைக்கும்?
அவர்கள் வந்து ஒரு சிஸ்டமாகவே அதை துல்லியமாக எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திட்டு இருக்காங்க. singapore மக்கள் எல்லாருமே வந்து பர்ஃபெக்டான ஆட்களா, அதனால தான் singapore பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால், அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, singapore உடைய சிஸ்டம் கரெக்டாக இருக்குது. எது எப்படி என்ன மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான விதிகள் தெளிவாக இருக்குது, அதில் எந்த கேப்புமே இல்லை. ஈவன் singapore இல் வந்து பல மொழி பேசுகிறவங்க இருக்காங்க, நாலு ஆட்சி மொழி இருக்குது, தமிழ் அதில் ஒரு மொழி. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இன்னாருடைய பாப்புலேஷன் இதான் பர்சன்டேஜில் இருக்குது அப்படின்னா அந்த பாப்புலேஷன் அந்த பர்சன்டேஜை அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட மதமோ குறிப்பிட்ட இதுவோ வந்து ஒரு இடத்துல குவிகிற மாதிரிலாம் வச்சுக்க மாட்டாங்க. கோயில்னு இருக்குன்னா நம்ம இந்துக்களுடைய கோயில் இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கும், ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்கும், இது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து இருக்குது. பல வகையிலையும் ஒரு சிஸ்டமாகவே அது எப்படி இருந்தால் சரியாக இயங்குமோ அதற்கான எல்லா தெளிவான வரைமுறைகளும் அவங்க வந்து அதை போட்டு அதை கரெக்டாக நிர்வகிச்சுட்டே வராங்க. இப்போ உதாரணத்துக்கு பொதுவான இடங்களில் வந்து மரங்கள் இருக்குது, மாமரம் இருக்குது, அதில் நான் நல்லா அருமையாக மாம்பழம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது வந்து அப்படியே பழுத்து பழுத்து கீழே விழுந்து அணில்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம போய் அதை எடுக்கக்கூடாது. சட்டப்பிரகாரம் you are not suppose to touch it. அது வந்து உங்களுக்கானது அல்ல. ஏன் கீழே தானே விழுந்துச்சு, எடுத்தா என்ன, அது வீணாக போகிறது, மக்கள் மனிதர்கள் சாப்பிட்றது நல்லது தானே அப்படின்னு யோசிச்சா முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், கீழே விழுந்தா எடுத்துக்கப்பா பரவாயில்ல அப்படிம்போம். அது வந்து அதை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது கல்லால் அடித்து எடுப்பாங்க. கேட்டால் ஐயா கீழே தான்ப்பா விழுந்துச்சு, அதனால தான்ப்பா எடுத்தேன் அப்படிம்பாங்க. ஸோ முதல்லையே அதை தடுக்காமல் போனீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் அவன் அப்படி தான் பண்ணானா இல்லையான்றதை எதை வச்சு டெஸ்ட் பண்ணுவீங்க? அப்போ அதுக்கு ஒரு கேமரா போட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும். அப்போ விதிகளை வந்து எப்படி நம்ம வைக்கிறோமோ அது பிரகாரம் வந்து அதில் விதி மீறல்கள் இல்லாமல் சமாளிக்க முடியுமோ அதுதான் முக்கியம். கீழே விழுந்து பறவைகள் சாப்பிடட்டும், அணில் சாப்பிடட்டும், அது வேற. ஆனால் விதிகள் பிரகாரம் நான் சரியாக இருக்கிறதுக்கு நான் எதை செய்யணுமோ அதை செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய சிஸ்டம் சரியாக இருக்கிறதுனால தான் எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆனால் விதிகள் அப்படிங்கிறது நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஆனால் விதி மீறல் நடக்குது. ஏன் அங்கே விதி மீறல் நடக்கல?
ஆ வி விதிகளை சரியாக வச்சு அதை சரியாக செயல்படுத்துறது தான் அவங்களுடைய திறன். அது வந்து பண்ணுறாங்க. ஒரு சின்ன நாடு, வெல் மெயின்டைன்டு, அவங்க வந்து அதற்கான எஃபர்ட் ஃபுல்லாக போட்டு அந்த ஈகோ சிஸ்டமே அப்படி இருக்குது. இப்போ அதனுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தா உள்ளூர்வாசிகளுக்கு பெரும்பாலும் வெளியிலிருந்து வரவங்க மூலமாக தான் வருமானம். அங்கேருந்தே உற்பத்தி, அங்கேருந்தே பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. அது வந்து பல நாடுகளை இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கிறதுல தான் அதனுடைய வருமானம்ங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ டூரிஸ்டையும் ஓரளவுக்கு நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்போ அதற்கு எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சாதான் அது அதனுடைய ஈகோ சிஸ்டம் வந்து தொடர்ந்து ரன் ஆகும். அதற்கு அவர்களுடைய திட்டமிடல் வந்து ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
குறிப்பாக நீங்கள் சிங்கப்பூரை பார்த்து வியக்கிற விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டில் அங்கே போனேன். நியாயமான விஷயங்களுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அநியாயமான ஒன்று செய்கிறேன், அப்போ வந்து எனக்கு அதுக்கு லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னா அதை கூட ஒரு அளவுக்கு ஒத்துக்க முடியுமோ என்னவோ. நீங்கள் எந்த வேலையை செய்யறதுக்காக அங்கே இருக்கீங்களோ அந்த வேலையை நீங்கள் செய்யறதுக்கு நான் உங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது சிங்கப்பூரில் போனால் அந்த மாதிரி எதுக்குமே நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுலாம் நடக்கும்.
எப்படி அதை அவங்களால சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
எப்போ சுதந்திரம் கைக்கு கிடைச்சதோ அப்போ இருந்தே அந்த கட்டமைக்கும் பணிகளை வந்து சரியாக செஞ்சுக்கிட்டே வந்ததுனால, அது சின்ன இடம்ங்கிறதுனாலையும் வளர்ந்துக்கிட்டு வர இடம் இல்லையா, அப்போ சரியாக அமைச்சு அது சரியாக இயங்குதுங்கிறத பார்த்து அதனுடைய பலனையும் மக்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இதை மீறுறதுல நமக்கு பலன் கம்மி, இதுக்குள்ளே இருக்கிறதுல தான் நமக்கு பலன். இப்போ ஒன்றும் இல்லை, வாகனங்கள் எவ்வளவு வாகனங்கள் அங்கே ஓடலாம், சின்ன ஊர், அதில் ஒரு அளவுக்கு மேலே வாகனங்கள் ஓடுச்சுன்னா எல்லாமே தாமதமாக போகும், எல்லாம் ஸ்லோவாக இருக்கும். இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ரொம்ப அருமையாக நிர்வாகம் பண்ணுறாங்க. அதுவே வந்து பெரும்பாலான நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். கார்லாம் வச்சுக்கிறதுங்கிறது லக்ஸரி. அப்போது காருக்கான வ வரிங்கிறது காருக்கான விலையை விட அதிகமாக ஒரு அளவு வந்து நீங்கள் வரியை கட்டுவீங்க. அப்படி கட்ட வைக்கிறாங்க. இன்னொன்று, எனக்கு கார் வேணும்னு ஆசையாக இருக்குது, எல்லா நேரமும் நான் வச்சுக்க மாட்டேன், வார கடைசியில் மட்டும் நான் வெளில கொஞ்சம் சுற்றிக்கிறேனே அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, தனி கலர் நம்பர் பிளேட் இருக்குது, அதை வச்சுட்டு நீங்கள் வீக்கெண்ட் மட்டும் ஓட்டலாம், அப்படி சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே கொடுக்குற மாதிரி அகாமடேட் பண்ணுற அதே நேரத்தில் பொதுவாக எல்லாரும் வேகமாக இயங்குறதுக்கு என்ன வேணுமோ அதையும் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அங்கே இருக்கிறது நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி இருக்குது.
மீறல் அப்படிங்கிறது மனிதரோட இயல்பு வந்து, ஸோ அதை அங்கே இருக்கவே செய்தா வந்து
ஆ மீறல் வரும்போதே ஆரம்பத்திலே அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, அது பரவாமல் பார்த்துப்பாங்க.
ம்
அதற்கான சிஸ்டம் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கே நீங்கள் கால் பண்ணாலுமே உடனே மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த இடத்துல நீங்கள் போலீஸ் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேகமாக செயல்படுறாங்க.
ஸோ நாம் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும்னா என்னத்தை கற்றுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஆண்கள் எல்லாருமே குறிப்பிட்ட வயதில் இராணுவ பயிற்சிக்கு போகணும், தொடர்ந்து வருஷ வருஷம் வந்து இராணுவ பயிற்சியில் ஈடுபடணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து உங்களை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கும், ஒரு சின்ன நாடு தனியாக அதுக்குன்னு இராணுவத்துக்குன்னு தனியாலாம் அது வந்து பண்ண முடியாது. அத்தனை ஆட்களுமே போரிடுறதுக்கு தயாராக இருந்தால் அது இன்னும் பெட்டர். ஸோ அந்த டிசிப்ளின் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணுறது மூலமாக அவங்களால எல்லாரையுமே பெட்டராக வச்சுக்க முடியுது. ஓவர் வெயிட் ஆகாமல் ஃபிட்டாக எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அந்த அடலசண்ட்டாக இருந்து அடல்ட்டாக மாறக்கூடிய அந்த தருணத்தில் அந்த மிலிட்ரி டிசிப்ளின்குள்ளே ஒரு தடவை போயிட்டு வராங்க இல்லையா, அது அவங்க லைஃப்பை வந்து ரொம்ப பெரிய அளவில் மாற்றுறது அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்னுடைய மகனும் வந்து இப்போ நேஷ்னல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ நான் வந்துட்டு அது பார்க்குறேன், அவன்கிட்ட எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு, எவ்வளோ ஃபிட்டாக மாறி இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் வந்து நம்ம இங்கே எல்லாருக்கும் கிடைக்கிறதுன்றது இல்லை. யார் வந்து மிலிட்ரி வேணும் அப்படின்னு தேடி போனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிறதா இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை கட்டாயமாக வச்சுருக்கிறது கூட அதெல்லாம் எனேபிள் பண்ணுறதுக்கான வழியாக இருக்கோ அப்படின்னு தோணுது எனக்கு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.